என் பரலோக ராஜாவுக்கு முன்பாக நான் ஒன்றுமில்லை, நான் ஒன்றுமில்லை. என்னை படைத்த என் தெய்வத்துக்கு முன்பாக நான் ஒன்றுமில்லை, நான் ஒன்றுமில்லை. என்னை உருவாக்கின தெய்வமும் இயேசுதான், என்னை வாழ வைத்த தெய்வமும் இயேசுதான், என்னை உருவாக்கின தெய்வமும் இயேசுதான், என்னை வாழ வைத்த தெய்வமும் இயேசுதான். என் பரலோக ராஜாவுக்கு முன்பாக நான் ஒன்றுமில்லை, நான் ஒன்றுமில்லை. என்னை படைத்த என் தெய்வத்துக்கு முன்பாக நான் ஒன்றுமில்லை, நான் ஒன்றுமில்லை. என்னை இயக்குகின்ற தெய்வமும் இயேசுதான், என்னை நடத்துகின்ற தெய்வமும் இயேசுதான், என்னை இயக்குகின்ற தெய்வமும் இயேசுதான், என்னை நடத்துகின்ற தெய்வமும் இயேசுதான். என் பரலோக ராஜாவுக்கு முன்பாக நான் ஒன்றுமில்லை, நான் ஒன்றுமில்லை. என்னை படைத்த என் தெய்வத்துக்கு முன்பாக நான் ஒன்றுமில்லை, நான் ஒன்றுமில்லை. என்னை தேடி வந்த தெய்வமும் இயேசுதான், என்னை உயர்த்தி வைத்த தெய்வமும் இயேசுதான், என்னை தேடி வந்த தெய்வமும் இயேசுதான், என்னை உயர்த்தி வைத்த தெய்வமும் இயேசுதான். என் பரலோக ராஜாவுக்கு முன்பாக நான் ஒன்றுமில்லை, நான் ஒன்றுமில்லை. என்னை படைத்த என் தெய்வத்துக்கு முன்பாக நான் ஒன்றுமில்லை, நான் ஒன்றுமில்லை. என்னை அபிஷேகித்த தெய்வமும் இயேசுதான், என்னை ஆசீர்வதிக்கும் தெய்வமும் இயேசுதான், என்னை அபிஷேகித்த தெய்வமும் இயேசுதான், என்னை ஆசீர்வதிக்கும் தெய்வமும் இயேசுதான். என் பரலோக ராஜாவுக்கு முன்பாக நான் ஒன்றுமில்லை, நான் ஒன்றுமில்லை. என்னை படைத்த என் தெய்வத்துக்கு முன்பாக நான் ஒன்றுமில்லை, நான் ஒன்றுமில்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான பரிசுத்த சகோதர சகோதரிகளே, உன்னதமான தேவனுடைய பரிசுத்த பிள்ளையாகிய இயேசு கிறிஸ்துவின் அளவில்லாத கிருபைகளும் வல்லமையும் உங்கள் யாவரையும் இந்த காலை வேளையில் நிரப்புவதாக. கிறிஸ்து இயேசுவுக்குள் இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்ற காரியம், பாவம் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற அதிகாரங்களை உரிந்து போடும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆதாமுக்கு ஏவாளுக்கு தேவன் அப்படி என்ன அதிகாரத்தை கொடுத்திருந்தார் என்றால், அவர்களை பார்த்து தேவன் சொன்னார், நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொன்னார். ஆனால் தேவனுடைய கட்டளையை மீறி பாவம் செய்தபோது அவர்களிடமிருந்து அந்த அதிகாரம் பறிக்கப்பட்டது. அவர்களை விட்டு அந்த அதிகாரம் பிடுங்கப்பட்டது. தேவன் அவர்களை பார்த்து சொன்னார், தோட்டத்தில் இருக்கிற எல்லா விருட்சத்தின் கனிகளையும் நீங்கள் புசிக்கலாம். உனக்கு எல்லாவற்றையும் நீ அனுபவிப்பதற்கு நான் இந்த தோட்டத்தில் முழு உரிமை கொடுக்கிறேன். ஆனால் ஒரே ஒரு விருட்சத்தின் கனியை நீ புசிக்கக்கூடாது. பாருங்க, அந்த ஒன்றை மாத்திரம் புசித்து மீதி எல்லாவற்றையும் இழந்து நிற்கிற ஒரு மனிதனாக ஆதாமும் ஏவாளும் காணப்பட்டார்கள். காரணம் பாவம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் உனக்கு ஏராளமான கிருபைகளை, ஏராளமான தாலந்துகளை, ஏராளமான அபிஷேகத்தை, ஏராளமான ஊழிய தரிசனத்தை, அழைப்பை, முன்குறிப்பை உன் பேரில் வைத்திருக்கலாம். ஆனால் நீ பாவம் செய்யும்போது எல்லா அதிகாரங்களையும் நாம் இழக்க நேரிடும் என்பதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் ஏதேன் தோட்டத்தில் உள்ள எல்லாவற்றையும் புசிப்பதற்கு அதிகாரம் கொடுத்திருந்தார், ஒன்றை தவிர. இந்த உலகத்தில் உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் ஏராளமான அனுபவிக்கத்தக்க நன்மைகளை வைத்திருக்கிறார், ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார், உயர்வுகளை வைத்திருக்கிறார், மேன்மையான அனுபவங்களை வைத்திருக்கிறார், பொக்கிஷ சாலைகளை வைத்திருக்கிறார், புதையல்களை வைத்திருக்கிறார். ஆனால் பாவம் அவைகளை நாம் அனுபவிக்க முடியாதபடிக்கு நம்மை கீழே தள்ளிவிடும். நம்மை தேவனுடைய அந்த அங்கீகாரத்துக்கு புறம்பாக்கி அதிகாரத்தை உறிந்துவிடும். என அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த கால வேளையில் அப்படி நாம் இழந்து போன கிருபைக்காக, இழந்து போன வரங்களுக்காக, இழந்து போன ஆசீர்வாதங்களுக்காக, இழந்து போன தரிசனங்களுக்காக, இழந்து போன ஊழியத்திற்காக, இழந்து போன தேவ திட்டத்திற்காக ஆண்டுடைய சமூகத்தில் நாம் ஒரு விசை கூட வந்து என்னை மன்னியும் என்று சொல்லி கேட்போம். நிச்சயமாக அவர் மன்னிப்பதற்கு தயை பெருத்தவராயிருக்கிறார். இழந்து போன அதிகாரத்தை என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிசாசின் கையிலிருந்து சிலுவையில் உரிந்து கொண்டார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவருடைய அதிகாரத்தை உரிந்து கொண்டு அவர் கையில் வைத்திருக்கிறார். அவர் உயிர்த்தெழுந்தவராக உங்களை என்னை பார்த்து சொல்லுகிறார், பிசாசின் சகல அதிகாரங்களையும் மேற்கொள்ளுவீர்கள். இழந்து போன எல்லா கிருபையையும் வரத்தையும், உன்னிடத்திலிருந்து சத்துரு பிடுங்கி போட்ட எல்லா நன்மைகளையும், எல்லா ஆசீர்வாதங்களையும், எல்லா ஊழியத்தையும், எல்லா தரிசனத்தையும் மறுபடியும் தேவனுடைய கரத்தில் தந்து உன்னை நிலைநிறுத்துவதற்காக அவர் சிலுவையில் தன்னுடைய ஜீவனை கொடுத்திருக்கிறார். அவருடைய கிருபையை வாஞ்சிப்போம். நிச்சயமாக அவர் மறுபடியும் ஆதாமை அவன் இழந்த அதிகாரத்திலிருந்து மீட்டெடுப்பதற்காக தன்னுடைய சொந்த குமாரனை தந்தவர். அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளுவது நிச்சயம். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமுள்ள பிதாவே, ஆதாம் பாவம் செய்தபோது அவனுக்கு நீர் கொடுத்திருந்த அதிகாரத்தை, உரிமையை அவன் இழந்து போனான் ஐயா. நாங்கள் பாவம் செய்யும்போது நாங்களும் அதே போல நீர் தந்திருக்கிற கிருபைகளை, வரங்களை, தரிசனத்தை, அழைப்பை, ஊழியத்தை, உயர்வுகளை நாங்கள் இழந்து போகிறோம். அற்ப சந்தோஷத்துக்காக ஆச்சரியமான மகிமையான அதிகாரங்களை நாங்கள் இழந்து போகிறோம் அப்பா. நீர் எங்களுக்கு உதவி செய்யும். எத்தனையோ பேர் ஆண்டவரே வேலை ஸ்தலங்களில் லஞ்சம் வாங்கி தங்களுக்கு கிடைக்கிற மாத வருமானத்தை இழந்து நிற்கிறவர்கள் உண்டு ஆண்டவரே. எத்தனையோ பேர் சின்ன சின்ன சந்தோஷத்துக்காக தேவன் அவர்களுக்கு வைத்திருக்கிற மேன்மையான அழைப்பையும் தரிசனத்தையும் ஊழியத்தையும் இழந்து நிற்கிறவர்கள் உண்டு ஆண்டவரே. நேரத்தில் அந்த அதிகாரத்தை மறுபடியும் உம்முடைய பிள்ளைகளுக்காக கொடுப்பதற்கு நீர் சிலுவையில் மரித்தீர் ஆண்டவரே. உயிரோடு எழுந்தும் இருக்கிறீர். பிசாசின் அதிகாரங்களை பிடுங்கி அவன் மேலே அதிகாரத்தை நீர் கொடுத்து அவனுடைய சகல கிரியைகளை மேற்கொள்ளுவீர்கள் என்று சொன்னீர். அப்படியே உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் ஜெயத்தை எடுக்க உதவி செய்யும். ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன். காலை வாழ்த்துக்கள். இந்த வார்த்தைகளை கேளுங்கள், மற்றவர்களுக்கு இவைகளை அனுப்பி அவர்கள் கேட்கும்படி செய்யுங்கள். நிச்சயமாக உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் பணிகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். God bless you.